இந்தாங்கண்ணா காஃபி.
ஐயோ, என்னது காப்பி ஒரு மாதிரியா இருக்கு, சர்க்கரையே போடலையா?
ஒரு ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் தான் போட்டேன்.
அம்மா, நீ சக்கரை எங்க போட்ட? கோலமாவு தானே போட்ட.
ஐயோ, கோலமாவா? ஏண்டி வாசல்ல போட வேண்டிய கோலமாவா காப்பியில போட்டேடி.
அதுலண்ணா உங்க மிருதங்க வாசிப்புல மயங்கி நினைலையோ, எனக்கு தலைகாலே புரியல.
அப்பா, அப்பா எந்திரிங்கப்பா. அப்பா.
அம்மா, தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணாதம்மா.
அம்மா பாருங்கம்மா, அப்பா எந்திரிக்க மாட்டேங்கிறாரு.
அடுப்புல கரண்டி காய போட்டிருக்கேன் சொல்லு.
மாட்டிக்கிட்டியா? எத்தனை நாளா என்ன டமாச்சிக்கிட்டு இருந்த? உன்னால எனக்கு எவ்வளவு நஷ்டம். உன்னை இன்னைக்கு என்ன பண்ற பார். உன்னை பிடிக்கிறதுக்கு நான் எவ்வளவு பிளான் பண்ணேன். கடைசியில ஒரு வழியா பிளான் சக்சஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு உன்னை என்ன பண்ண போறேன் பார். தர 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 தன் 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 தரதன் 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 தன். மாட்டிக்கினியா? இன்னைக்கு நீ கோவிந்தா, இன்னைக்கு நீ அரோகரா, இன்னைக்கு நீ பஞ்சர், இன்னைக்கு உன் கதை கந்த. ஜமுனா!
ஏன் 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 கத்துறீங்க? சிரிச்சது போதும், விஷயத்தை சொல்லுங்க.
உன் உள் பாடிய கடிச்ச இந்த எலியுடைய புல் பாடிய பாத்தியா?
ஆமா, என்னமோ பெருசா புளிய புடிச்சிட்ட மாதிரி இவ்வளோண்டு எலிய புடிச்சிட்டு.
எலிய புடிச்சது மட்டும் இல்லடி, இந்த எலியினுடைய சாப்டரையே க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து தெரிஞ்சுக்கோ விஸ்வநாதனோட வீரத்தை. இந்த எலிய தூக்கிட்டு போய் குப்பை தொட்டில போடுங்கடி.
திருட்டு மொழி முழிக்கிறத பாரு. ஒரு சின்ன எலி அடிச்சு சாவடிக்க முடியல, பெருசா வீரத்தை பத்தி பேச வந்துட்டேன். போய் வாச தெளிச்சு கோலம் போடுங்க, போங்க.
ஜலகண்டேஸ்வரர் பொண்டாட்டி பேசுறேன். என்ன நீங்க அவர் கூட தான் பேசணுமா? ஒரு நிமிஷம் இருங்க. கொழுந்தனாரே, கொழுந்தனாரே, உங்க அண்ணனுக்கு போனு.
என்ன நீ? ஹலோ, ஜலகண்டேஸ்வரி தம்பி ராயப்பன் ஸ்பீக்கிங்.
நான் ஐஜி பேசுறேன்.
என்னது ஐயா? ஆமா, அவர் தான் இந்த பாத்ரூம்ல இருக்காரு. இருங்க கூப்பிடுறேன், ஒரு நிமிஷம். அண்ணே, அண்ணே,
டேய், கக்கூசுக்கு போது கதவு தட்டாதடா.
உங்களுக்கு போன்
போ, நான் அப்புறம் வந்து பேசிக்கிறேன்டா.
அர்ஜென்டா போன் பேசுறேன்.
டேய், இப்ப எனக்கு மட்டும் அர்ஜென்ட் இல்லையா?
முக்கியமான பேசுறாங்கண்ணே, வாங்கண்ணே.
இரு, கொஞ்சம் இருந்துட்டு வந்துடுறேன்.
அட வாங்கண்ணே, அப்புறம் இருந்துக்கலாம் வாங்க.
விட்டுறா.
இந்தாங்க பேசுங்க.
ஹலோ,
ஜலகண்டேஸ்வரரா, இன்னைக்கு சாயந்தரம் உங்களுக்கு பாராட்டு விழா நடத்தி பட்டம் கொடுக்க போறோம், வந்து வாங்கிக்கோங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. எதுக்குடா எனக்கு பாராட்டு விழாவும் பட்டம் கொடுக்குறாங்களா?
அண்ணே, எந்த நேரத்துல யாராருக்கு என்னென்ன கொடுப்பான்னு தெரியாது, குடுக்கறத வாங்கிக்கோங்க.
ஆ, வாங்கிக்கிறேன். ஆ, கொடுங்க சார்.
நீங்க என்ன பண்றீங்க, உங்க ஜீப் எடுத்துட்டு நேரா சைதாப்பேட்டை போய் இன்ஸ்பெக்டர் ஜெயராமனை பிக்கப் பண்ணிட்டு 6 மணிக்கு ஐஜி ஆபீஸ் வந்து சேருங்க.
என்கிட்ட ஜீப் இல்ல, நான் எதுக்காக சைதாப்பேட்டையில இருக்கிற இன்ஸ்பெக்டர் பிக்கப் பண்ணணும்? ஐஜி ஆபீஸ் நான் எதுக்கே வரணும்?
நீங்க முகமுடி கொள்ளக்காரனை பிடிச்ச இன்ஸ்பெக்டர் ஜலகண்டேஸ்வரர் தானே பேசுறது?
ஆடா, அது நான் இல்லையா, நான் வீடு காலனி வச்சிருக்கிற ஜலகண்டேஸ்வரர்.
யோ, இது முதல்ல சொல்லி தர வேண்டியதானே?
ஏன் நீ முதல்லயே கேக்குறது?
உனக்கெல்லாம் எவன் போன் கனெக்ஷன் கொடுத்தது?
நாங்க பணம் கட்டி போன் வாங்குறதுயா?
டேய், முதல்ல போனை வைடா.
நீ முதல்ல வையா. என்னது
போன
அப்பா, நான் காலேஜ் போறேன், இந்தாங்க வாடகை லிஸ்ட்.
வாடகை லிஸ்ட்? மாசம் முடிஞ்ச 5ஆம் தேதி ஆனா ஒவ்வொரு வீட்டுக்காரனும் சந்தோஷப்படுவான், கை நிறைய வாடகை வருதுன்னு. இங்க அப்படியா இருக்கு? எவன் கூடி இருந்தாலும் வாடகையை தரமாட்டேங்கிறானுங்களே.
கவலையே படாதீங்க அண்ணே, இந்த மாசம் வாடகை நான் வாங்கி தரேன்.
ஒவ்வொரு மாசம் இப்படித்தான் சொல்றது. எங்க வாங்கி தர்ற?
இப்ப கொடுத்துட்டீங்கல்ல, பின்னாடி வாங்க.
நீ போய் அந்த வேலையை பாரு, நான் பாதியில் விட்டு வந்தேன், மீதி போய் முடிச்சுட்டு வரேன். விஸ்வநாதன் சார், ஸ்கூட்டர் தொடக்கிறீங்க போல் இருக்கே.
ஆமா, நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க?
இது என்ன சார் கேள்வி? நான் தான் வீட்டு ஓனர், நீங்க வாடகைக்கு இருக்கிறீங்க. இன்னைக்கு தேதி 5, வாடகை கொடுத்தீங்கன்னா நான் சந்தோஷமா வாங்கிட்டு போயிடுவேன்.
6 மாத வீட்டு வாடகை 1800.
ஆமாங்க.
கரண்ட் சார்ஜ் 180.
ஆமாங்க.
தண்ணி வரி 60.
ஆமாங்க.
மொர வாசல் 60.
ஆமாங்க. சிரிக்கிறாரு, சந்தோஷமா இருக்காரு போல் இருக்கு. வாடகை இன்னைக்கு கொடுத்துருவாரு.
யாரை கேட்கிறாய் வாடகை?
அம்மாவாசை கடிச்சு வச்சிருவான்.
வாங்கண்ணே.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
அண்ணா நான் இருக்க, வாங்க. அட வாங்கண்ணே அண்ணா, அட வாங்கண்ணே.
ஐயோ, நான் வரவே மாட்டேன். விட்டுறா.
எதற்கு கேட்கிறாய் கரண்ட் சார்ஜ்? வீட்டை கட்டினாயா? சிமெண்ட் பூசினாயா? செங்கல் எடுத்தாயா? இல்லை சுவருக்கு வெள்ளை அடித்தாயா? இல்லை நான் உனக்கு மாமனா மச்சானா? மாமா மானம் கெட்டவனே,
மானகிட்டவனே
அடக்கே என்ன
வசனத்தை விட்டாருண்ணே.
வாடகை இல்லை என்று ஒரு முறை சொன்னால் உரைக்கவில்லை, வெட்கவில்லை, ரோ ரோ ரோஷமில்லை.
ரோசம் இல்லை விட்டாரு.
மாதா மாதம் வாடகை கேட்டு என் வீட்டு முன்வாசலில் வந்து நிற்பதை மறந்துவிடு. இப்பொழுது நீ ஓடிவிடு, இல்லை என்றால் உன் பரங்கி தலை எகிரிவிடும். ஜாக்கிரதை.
என்னங்க கண்டவங்க கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு? ஆபீஸ் போலாம்.
போறமா.
ஐயோ, இது கவனம் மேலு.
நல்ல வேளை எட்டி நின்ன, இல்லைன்னா மூஞ்சில தண்ணி ஊத்திட்டு போயிருப்பான். நான் கண்டவனா வாடகை கொடுக்க வக்கில்ல திட்டிட்டு போறா பாத்தியா? அவன் என்னமோ மானம் கட்டவனே, மச்சான் கட்டவனே, மருமகன் கட்டவனேங்கிறான்.
அதுதானே புது வசனமா இருக்கே.
அடே, இது புது வசனம் இல்ல, பழைய வசனம். கட்டபொம்மை சினிமா நேத்து நைட் ஷோ பாத்திருக்கான். இந்த வசனத்தை அப்படியே வீட்டுக்குள்ள போய் பேசினா பொண்டாட்டி செருப்பால் அடிப்பா. ஏமாந்தவங்க நம்ம தானே, அதான் நம்ம கிட்ட ஊத்திட்டு போறான்.
வாங்க அடுத்த வீட்டுக்கு போவோம்.
என்ன என்ன பிச்சைக்காரனாவே ஆக்கிட்டியா?
வாடகை வசூல் பண்ணும்ல, வாங்க.
இங்க பாரு, என் வாடகை பணம் எல்லாம் ட்ரம்மா உருண்டு போகுது.
ஆஹா, இது என்னென்ன தளம்
எகத்தாளம் சுமாரா போய் கணேசிங்கர், நான் வீட்டுக்காரன் வந்திருக்கேன்.
என்னண்ணா கூப்பிட்டா?
மாமி என்ன சொல்றாரு சாமி?
என்ன விஷயம்ன்றார்.
வாடகை வாங்க வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
இப்ப தர முடியாதுங்கிறார்.
எப்ப தருவாருன்னு கேளுங்க.
ஒரு 6-7 மாசம் போகட்டும்ங்கிறார்.
ரொம்ப தான் நீங்க ஆட்டாதீங்க மாமி. ஏன் ஒரு 6-7 வருஷம் சொல்றது தானே? மாமி செலவுக்கு பணம் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமாவது தவணை முறையில என் வாடகை கொடுக்க சொல்லுங்க மாமி. இப்ப என்ன சொல்றார்?
என்ன தெரியும்ண்ணே? ரொம்ப தொந்தரவு பண்ணி வாடகை கேட்டா உங்க பல்ல கலட்டும்னு சொல்றாரு.
நாங்க என்ன கட்டுப்பல்ல வச்சிருக்கிற கழட்டிட்டு போறதுக்கு? நீ சும்மாறா. சாமி, இதுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
தெரியலையே, என்ன?
எனக்கு தெரியும்டா. 7 7 ஜென்மத்துக்கும் உனக்கு வாடகை தரமாட்டேன்னு சொல்றான். டேய், இன்னைக்கு நான் 2ல 1 பாத்துறேன்டா சாமி. நான் கையெடுத்து கும்பிடுறேன், எனக்கு வாடகையே வேண்டாம். நீ வாசிக்கிறது பாட்டு காரணியா செவிடா போயிடும். யோ கோயம்புத்தூர்காரர வர்றாரா? இவர்தான் செட்டப்பா வர்றாரு. இன்னைக்கு எப்படி வாடகை வசூல் பண்ணிட்டு போயிடலாம்.
வாங்க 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 வாங்க.
வணக்கங்க.
என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
சும்மா அப்படியே ஜாலியா பேசி போலான்னு வந்தங்க.
பேசலாம்ங்களே.
அப்படியே வாடகையை வசூல் பண்ணிட்டு போலான்னு வந்தங்க.
வாடகை இல்லைங்க.
இல்லையா?
இருக்கு, ஏ சாவித்ரி,
கொடுங்க. அம்மா வாங்க.
அதே அப்படி கத்துறீங்க?
உள்ள அந்த ஹேண்ட் பேக் வச்சுக்கிற எடுத்துட்டு வா.
ஆமா, அந்த கேனை பாக்க எடுத்துட்டு வாங்க.
இந்தாங்க பேக்கு, உள்ள 5000 ரூபாய் கட்டு வச்சிருக்கேன், பாத்து பத்திரம். எதுக்காப்புல எவனா திருடங்கடம் வந்து அடிச்சிட்டு போயிட போறானுங்க.
கரெக்டா சொன்னமணி. அப்ப வரட்டா?
வாங்க
வாருங்க.
யோ, என்னையா இது நியாயம்? வாடகை கேட்டா வரட்டுமான்ட்டு போற?
சே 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 சே, உங்க கூட பெரிய தொல்லையா போச்சு மாசமான. நீங்க வந்து வாடகை கேட்கறது, நான் பதில் சொல்றது, எவனால ஆகிறது? இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு பண்ணிடணும்.
ஆட இளவு மகனே, காசை போட்டு நாங்க வீட்டை கட்டிட்டு வாடகை கேட்டா அதுக்கு பதில் சொல்ல ஒரு கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு 2ல 1 முடிவு பண்ணிடுவோம்.
உட்காருங்க உட்காருங்க.
உட்காரு.
வாங்க உட்காரு.
இதே மாசம் மாசம் நமக்கு சங்கடமா இருக்கு. இன்னைக்கு 2ல 1 முடிவு பண்ணிடுறது. நான் என்னங்க சொல்,
இந்த எடிய கைய மேல வகுந்துருவேன்
நான் ஆம்பளையாக்குன்னு நினைச்சேங்க.
நினப்ப.
ஏதோ பேசி முடிவெடுக்கலாம்னு.
இந்த வீடு கட்டினது யாரு?
கொத்தனாரு நானு.
வீட்டுக்கு சொந்தக்காரரு?
இந்த நிலை யாருக்கு சொந்தம்?
யாருக்கும் சொந்தமில்ல, புறம்போக்கு.
பரம்போக்கு.
புறம்போக்கு நிலமா? இதை கட்டுறதுக்கு மொத்தம் என்ன செலவாச்சு?
நான் அப்ப கட்டினது ஒரு 40,000 ரூபாய் ஆகிருக்கும்.
இது வரைக்கும் நானே 20,000 இருந்து 24,000 வரைக்கும் வாடகை கொடுத்துருக்கேன்.
இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
உங்களை குடி வச்சது தப்புன்னு தெரியுது.
இப்ப முடிவா என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு தெரியுமா ரெண்ட் கண்ட்ரோல் ஆபீஸ்?
ஆஹா ஆஹா,
கோர்ட்டு தெரியுமா? நான் கோர்ட்டுக்கு போனா நீங்க ரெண்டு பேரும் ரோட்டுக்கு போகணும்.
நீங்க போங்க சார், நாங்க அம்மா கிட்ட பேசி முடிவு எடுத்துக்கிறோம்.
அம்மனி, எதுக்கு நீ உள்ள போய் தாள் போட்டுக்கோ.
சரி.
இதுவே இல்லையா?
பேசுவீங்க.
டேய், இப்ப தெரியுதா இந்த காலனியை கெடுத்தது யாருன்னு?
யாரு?
இந்த கோயம்புத்தூர் குள்ளந்தான். இவன் தலையில ஒரு இடிய போட்டோம்னா எல்லாம் சரியா போயிடும்.
சரி வாங்க, அடுத்து விடுவோம்.
என்னடா இந்த மாசம் எவனுமே வாடகை கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஜலகண்டேஸ்வரே, இந்தாங்க வாடகை.
முனிமா, முனிமா, நீ ஒருத்திதாமா மாசம் மாசம் வாடகை கரெக்டா குடுக்கற, வேற எவனுமே கொடுக்க மாட்டேங்கிறான்.
என்னங்க, வீட்டுக்கு சொந்தக்காரர் நீங்க, குடி இருக்கிறவங்க அவங்க. வாடகையை கொடுங்கடா நாய்ங்களான்னு அதட்டி கேட்க வேண்டியதானே?
அதட்டி என்ன அருவாள் எடுத்தே கேட்டுருவேன். அவன் என்னமோ வெள்ளைக்காரனுக்கு பிறந்த மாதிரி I will meet court, I will meet கோர்ட்டுங்கிறான்.
நீங்களும் சொல்ல வேண்டியதானே, I will meals court, I will meals கோர்ட்டுன்னு.
நான் சொல்ல முடியாது.
ஏன்?
ஒவ்வொருத்தரும் 10 வருஷம் குடியிருக்கிறான். இது வேற சட்டம், குடியிருக்கிறவங்க தான் வீடு சொந்தம்னு வந்திருக்கு.
ஓஹோ, அது அப்படியா? நான் 20 வருஷமா இருக்கிறேனே.
அப்படி எல்லாம் ஒண்ணு இல்ல, சும்மா சொல்லவே இல்லைங்க.
நான் I will meal court.
என்னன்னு நீங்க இத போய் முடிமாட்ட சொல்லிட்டு?
ஆனா நான் தெரியாம சொல்லிட்டேன்டா.
அதுக்கு ஐ மீட்டு கொட்டு போகுது.
ஐயோ,
என்ன முனிசாமி?
ராயப்பா, எங்க போகணும்?
உட்காரு. எங்கேயும் போல, உன்ன பக்கத்தான் வந்தேன்.
அப்படியா? என்ன விஷயம்?
நம்ம அண்ணன் ஜலகண்டேஸ்வரர் காலனில குடியிருக்கிற எந்த பேமணி வாடகை கொடுக்க மாட்டேங்கிறான். ஒரே பிரச்சனை. எங்க அண்ணன் என்ன திட்டுறாரு, அவங்கள ஓட ஓட வரட்டணும்.
விரட்டிட்டா போச்சே.
என்னாலே முடியல, நீ விரட்ட போறியா? நாலு நல்ல ரவுடியா போறியா?
ரவுடியா? ஐயோ, அவங்கள வச்சு காலி பண்ணா நாளைக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுமே.
என்ன நீ சொல்றதும் வாஸ்தவம் தான். இப்ப என்ன பண்றது?
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, சொல்லட்டுமா?
உன்கிட்ட ஐடியாவா? வாடகை வசூல் பண்ண தானே?
ஆமா.
அப்படிதான் சொல்லு.
உங்க காலனியில ஏதாவது காலி வீடு இருக்கா?
ஏன் நீ வர போறியா?
இருக்கா?
இருக்கு.
ஒரு வயசானவன் சின்ன பொண்ண கல்யாணம் பண்ணவனா பார்த்து இங்க குடி வச்சுட்டா மாசம் மாசம் வாடகை எப்படி வருதுன்னு தெரியுமா?
யோ, வயசானவனுக்கும் சின்ன பொண்ணுக்கும் வாடகைக்கு என்ன சம்பந்தம்?
சாராய கடை பக்கத்துல சால்னா கடையும் கோயில் பக்கத்துல பூக்கடை இருந்தா வியாபாரம் எப்படி நடக்கும்?
ஓஹோன்னு நடக்கும்.
அதே மாதிரி இவங்களை குடி வச்சா மாசம் மாசம் வாடகை தன்னால வரும்.
ஐயோ, மறுபடியும் குழப்புறானே.
ஐயோ, புரியல
புரியல.
என்ன டேய், 10 மணிக்கே வருவாங்கன்னு சொன்னேன், இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் காணோம். என்ன பொய் சொல்றியா?
வர்ற பட்டிட்ட நேத்தே அட்வான்ஸ் வாங்கிட்டேன். ரொம்ப ஹை கிளாஸ், நம்மள மாதிரி இல்ல.
நம்மள மாதிரி இல்லையா? ஒன்ன மாதிரி இல்லைன்னு சொல்றா படுவா.
என்ன கொழுந்தனாரே, ஏதோ ஆட்டோ வருது.
அத பாருங்க, அவங்கதான்.
வா வா, நேரமா அது வந்து உக்காரு. உனக்கு பூ வாங்குறதுக்குள்ள என்ன தாழ்ச்சிருவேன். ஏன் ஜமுனா, இவங்கள பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
மாமனார் மருமக மாதிரி தோணுது.
அப்ப மகன் எங்க?
ஏனுங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்கு புதுசா கல்யாணமான சோடி வரப்போகுதுன்னு ராயப்பன் சொன்னா இவங்கள பார்த்தா சோடி மாதிரி தெரியலையே.
என்ன இவ ரெண்டு பேரையும் பார்த்தா புருஷன் பொண்டாட்டி மாதிரி எனக்கு தோணலன்னா பொண்ணும் தோப்புனார் மாதிரி என்ன தோன்றது?
என்னங்க, இதுதான் நம்ம குடியிருக்க போற காலனி.
பிடிச்சிருக்குங்களா?
வாங்க வாங்க, நான் தான் இந்த வீட்டு ஓனர் ஜலகண்டேஸ்வரர்.
வணக்கம்.
நீங்க நேத்துக்கு வந்து இந்த வீட்டை பார்த்துட்டு போனதா தம்பி சொன்னா.
ஆமா.
அப்புறம் இந்த வாடகை அட்வான்ஸ் எல்லாம் சொல்லிருப்பானே.
சொன்னாரு.
என்ன வெறும் பெட்டியோட மட்டும் வந்திருக்கீங்க? அப்புறம் இந்த தட்டுமுட்டு ஜாமான் எல்லாம் காணோம்.
அதெல்லாம் பின்னாடி வேலையில வருதுண்ணே.
அது வந்தான்னா வரலன்னா நமக்கு வாடகை வந்தா ஓகே.
அதெல்லாம் கரெக்டா வந்துரும். இனிமே எல்லாரும் வீட்டு வாடகை கரெக்டா கொடுத்துருவாங்க.
இந்தாங்க வீட்டு சாவி. இருக்கு இருக்கு. டேய் பெட்டி பிடிக்கிற தூக்க போங்க.
வாங்க வாங்க.
உஷா கண்ணு.
முனிமா, நீ இங்கே இருக்க?
ஆமா, ஏ ராசாத்தி, நீ அங்க குடி வர்ற? நான் யாரும் இல்ல நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்ன சுந்தரம், உன் தங்கச்சி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறேன்னு சொன்ன?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஏய் முனி, என்ன பாஸ்டர் ரொம்ப தான் கொட்டுறிய? முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா? நான் வேலை செய்யறது இவங்க ஆபீஸ்ல தான், நான் சாப்பாடு கொண்டு போய் குடுக்கறது இவங்க ஆபீஸ்ல தான். அந்த ஆபீஸ்க்கே மேனேஜர் அம்மாயா. ஏ சாவித்ரி, பத்மினி, ஜமுனா, எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. வந்துட்டீங்களா?
எல்லாம் ஜோரா ஒரு முறை கையை தட்டுங்கோ.
எதுக்கு?
முனிமா கம்பி மேல நடந்து வித்த காட்ட போறா.
ஜலகண்டேஸ்வரே, இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. இத பாருங்கம்மா, சின்ன பொண்ணு இப்பதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம காலனிக்கு புதுசா குடி வந்தவங்க தானே எல்லாரும் ஒதுங்கி இருந்துராம, நம்ம எல்லாம் எப்படி தாயா பிள்ளை ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கிறோமோ அதே மாதிரி அதுக்கிட்டே இருங்க.
இதுக்கு தான் முனியமா வேணுங்கிறது. நம்ம எல்லாம் எப்பவும் ஒண்ணுக்குள்ள கண்ணு கண்ணுக்குள்ள பண்ணுன்னு அந்த பொண்ணு கிட்ட சொல்லி வை. அப்படியே அப்பா கட்டி இல்ல அண்ணன் கட்டி சொல்லி வை.
ராயப்பா, என்னப்பா கதவு திறப்பா, எல்லாரும் வாங்க வாங்க.
வாங்க.
போங்கப்பா.
ஏ மாமி, இந்த பொண்ணோட ஆத்துக்காரரை பாக்கறச்சே ஒரு 40-50 வயசு மாதிரினா படுறது. ஒருவேளை கெட்டுக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாலோ என்னமோ.
இருந்தாலும் இருக்கும். எதுக்கு முனிமாவை கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
அட எப்படி இருந்தா என்னக்கா, ஆளு பாக்குறதுக்கு வாட்ட சாட்டமா தானே இருக்கிறாரு. சரி வாங்க போகலாம்.
ஆமா ஆமா.
தப்பா நினைச்சுக்காதீங்க, என் பொண்டாட்டி ஒரு பெக்குலியர் டைப்பு. நான் தினமும் பூவை வாங்கிட்டு வந்து இங்க வச்சிருவேன். அதை எடுத்து அவ தலையில வச்சுக்கிட்டான்னா அன்னைக்கு பூரா மத்ததுக்கெல்லாம் ஓகே, இல்லைன்னா ஓகே இல்ல. எப்பவும் இன்னைக்கு வைக்கிறது வழக்கம். வச்சு 4-5 நாள் ஆச்சு. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாப்போம். ஜமுனா, ஜமுனா,
என்ன என்ன?
இந்த குறும்பு தானே வேண்டாங்கிறத. ஏன் கண்ணு 4-5 நாளா நீ பூவே வச்சுக்கலைய, மறந்துட்டியா? நான் ஒன்ன வச்சு விட்டுமா?
அதெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம், பேசாம போய் படுங்க.
ஏன் கண்ணு மூடு அவுட் ஆயிடுச்சாம்மா?
பின்ன இருக்காதா? பாவங்க அந்த உஷா பொண்ணு ஒரு வயசானவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கா. அத நினைச்சா எனக்கு மனசு கஷ்டமா இருக்குங்க.
யாரோ ஒருத்தி கிழவனை கட்டிக்கிட்டு வந்துட்டாங்கிறதுக்காக ஏன் தலையில மண்ணள்ளி போடுறிய? இப்ப நான் பூ வைக்கிறதுக்கு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா?
இப்படியே அலைஞ்சுகிட்டு இருந்தீங்க அப்புறம் திண்ணையில போய் படுக்க சொல்லிடுவேன்.
என் கண்ணே, என் ராசாத்தி இல்ல, எங்க அம்மா இல்ல. கண்ணே கொஞ்சம் ட்ரை பண்ண, கொஞ்சம் மூடு வர வைடா. நான் உன் புருஷன் தானே, நீ என் பண்டாட்டி இல்ல.
இப்படியே சொல்லிட்டு இருந்தீங்க திண்ணையில இல்ல காலனியை விட்டு வெளியில அனுப்பிடுவேன்.
ஓஹோ, அந்த அளவுக்கு வந்துட்டியா? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற. இப்ப நீ பூ வைக்கலாம் என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும்?
திண்ணையில போய் படுத்துக்குவேன்.